எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கடந்து வந்துட்டே இருப்போம். அதுபோல தான் சில சிக்கல்களும் சில கடுமையான சூழ்நிலைகளும். அந்த மாதிரி சூழ்நிலைகள் நம்ம எதிர்கொள்ளும் பொழுது பெரும்பாலானவர்கள் மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. அதோட தங்களுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளவும் துணிஞ்சு போறாங்க. இந்த அளவுக்கு துணிவு இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமா வாழ்றதுக்கான அனை துணிவுமே இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்றதுக்கு அதிகமான தைரியம் தேவை. அதை விட வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுக்கு ரொம்ப அதிகமாக தைரியம் தேவை. அவ்வளோ ஈஸியாக யாராலையுமே அவங்களுடைய வாழ்க்கையை முடிச்சுக்க முடியாது. எல்லாருக்குள்ளும் இருக்கக்கூடிய பேசிக்கான ஒரு ஆசை தான் நம்ம நல்லா வாழணும், சந்தோஷமா வாழணும், நம்ம வாழ்க்கையில எல்லாரும் போற்றும்படி வாழணும். இந்த மாதிரி நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொருத்தருடைய மனசுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அழிக்க முடியாத உண்மை. அப்படி இருக்கும் பொழுது துன்பம் வருது அப்படிங்கிறப்போ ஏன் துவண்டு போறீங்க? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அந்த சூழ்நிலை நிச்சயமா மாறும். ஒருவேளை அவங்களுடைய உடலில் நிரந்தர ஊனம் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரியான கஷ்டங்களை கடினங்களை கடந்து வர்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அவங்களெல்லாம் நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே இருக்கு. இறைவன் அழகான உடலை கொடுத்துருக்காங்க, கை கால்களை கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது எந்த ஒரு துயரம் வந்தாலும் அந்த துயரத்தை கடந்து வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் உங்களுக்குள்ள இருக்கு. அது சில நேரங்கள்ல கொஞ்சம் மறைஞ்சு போயிருக்கும். கொஞ்சம் அதோடைய வேலையை பார்க்காம அந்த கஷ்டத்தை போட்டு ரொம்ப அதை ரொம்ப அதிகமாக யோசிச்சு உங்களுடைய சந்தோஷத்தை மட்டுப்படுத்திடும். அந்த சூழ்நிலை மட்டும் கொஞ்சம் நிதானமாக கையாளுங்க. அந்த மாதிரி ஒரு கஷ்டம் வருது, இந்த மாதிரி கஷ்டம் எங்கே வரும்னு யோசிக்கிறீங்க? உறவுகளில் வரும், ஃபினான்ஷியல் வரும், வேறபடி எதில் வரும் அப்படிங்கிறது நிச்சயமாக எனக்கு தெரியல. முக்கியமாக பணத்துலேயும் காதல்லையும் உறவுகள்லையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது இதில் அடக்கம். நீங்கள் உறவுன்னு சொல்லும் பொழுதே அதில் காதல், நட்பு, சொந்த பந்தம் எல்லாமே அதில் அடங்கிரும். அதனால இதில் எந்த வகையான துன்பமாக இருந்தாலும் அந்த துன்பத்தை எதிர்கொள்ளக்கூடியதற்கான காலமும் சூழ்நிலையும் வர்ற வரைக்கும் காத்து தான் இருக்கணும். ஆனால் நிச்சயமா சொல்றேன், இந்த நிமிஷம் கடந்து போகும். அது இன்பமா இருந்தாலும் துன்பமா இருந்தாலும். அதனால தான் சொல்லுவாங்க, நம்ம ஒரு சந்தோஷம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிலர்லாம் பயங்கரமா ஆடுவாங்க. இன்றைக்குமே நிறைய பேர் நம்ம சோஷியல் மீடியாலையும் சரி, நம்ம வாழக்கூடிய சொசைட்டிலையும் சரி, நிறைய பேரை பார்க்க முடியுது. ஒரு சந்தோஷம் வந்துச்சுன்னா அவங்களால தங்களை கட்டுப்படுத்தவே தெரியாது, ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஏ ஆ ஊன்னு ஆடுவாங்க. அது மாற்றிக்கணும். ஏன்னா அந்த சந்தோஷம் நிரந்தரமா இருக்காது. சந்தோஷத்தை கட்டுக்குள்ள வச்சு அளவா அனுபவிக்கும் போது தான் அது பல்கி பெருகும். நமக்கு நெருக்கமானவங்க, நம்ம நலம் விரும்பிகளோட அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளும் போது இன்னும் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நம்ம நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க அவங்க தான் இல்லைங்களா? அவங்க கிட்ட நம்ம பகிர்ந்துக்கும் போது நிச்சயமா நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கும். நிறைய பேர் இன்னைக்கு ஐயோ இவன் வளர்ந்துட்டானா அப்படின்னு பார்க்கக்கூடிய மனநிலையில இருக்கவங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களை வாழ்க்கையில சந்திக்க நேரிடுது அப்படின்னா கொஞ்சம் ஒதுக்கி வைங்க, அப்படியே கடந்து போயிருங்க. அதுதான் வாழ்க்கைக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். ஸோ நான் சொல்லாத சொல்லிட்டேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த துன்பம் வந்த போதிலும் அந்த துன்பம் கடந்து போகும். இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் இந்த நிமிடம் கடந்து போகும் அப்படிங்கிறது மட்டும்தான் நிஜம். மாற்றம் ஒன்று தான் மாறாமல் இருக்கக்கூடிய ஒரே விஷயமா இருக்கும். அதனால மாற்றத்துக்கு பழகிக்கலாம், நல்லதோ கெட்டதோ ஏத்துக்கலாம், எதிர்கொண்டு தொடர்ந்து நடை போடுவோம். என்னைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டங்களுக்கான வெற்றிகளை தொட்டுக்கிட்டே இருக்கலாம். சில நேரம் தோல்வி வந்தாலும் ஏத்துக்கங்க, என்ன தப்பு இருக்கு? அப்பதான் அது அடுத்த வெற்றிக்கான ஒரு படியா மாறும். மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திக்கலாமா? நன்றி.